விஜய்க்கு கொள்கை தெரியுமா, இந்த சித்தாந்தம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்க காலகாலமா சித்தாந்தம் அரசியல் கொள்கை பேசுறவங்க அம்பேத்கரை மேடை ஏத்துனதே இல்லை.
யார் சொன்னது அம்பேத்கர் மேடை இல்லைன்னு? ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தான், திராவிட முன்னேற்ற ஆட்சி தான் வந்து அம்பேத்கர் அடையாளப்படுத்தின ஆட்சி. எந்த மாநிலத்தும் அது கிடையாது. தமிழ்நாட்டு பெருந்தலைவர் காமராஜர் கூட சிறப்பாக ஆண்டாரு. ஆனா அவர் வந்து அம்பேத்கர் அடையாளப்படுத்தவே இல்லை. தனி சட்ட அமைச்சராக இருந்தார். மரா வந்து கக்கனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, மற்றவங்களுக்குலாம் முக்கியத்துவம் கொடுத்தாரு. அவங்களுக்குலாம் ஏன் கொடுத்தாருன்னா, அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ்க்குள் சேர்க்கப்பட்ட நபர்களுக்கு தான் காங்கிரஸ் முக்கியத்துவம் கொடுத்தது. தமிழ்நாட்டில் கொடுத்த கக்கனுக்கு ஆகட்டும் மற்றவங்களுக்கு எல்லாமே ஆகட்டும்னா, கக்கன் அம்பேத்கர் பற்றி பேசவே மாட்டாரு. அவர் காந்தியை பத்தி பேசுவாரு, காங்கிரஸ் பத்தி பேசுவாரு. அம்பேத்கர் பத்தி பேசினா காங்கிரஸ் போஸ்டிங் கிடைச்சிருக்காது. ஏன்னா அம்பேத்கருக்கு எதிராக உருவாக்கப்பட்ட MC ராஜா காலத்திலிருந்து ஒவ்வொருத்தருக்கும் போஸ்டிங் கொடுத்து இன்னைக்கு எப்படி எல்முருகனுக்கு எல்லாம் கொடுக்குறாங்களோ அது மாதிரி உருவாக்கப்பட்ட நபர்கள் தான் அவங்க. அவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுத்தாங்க. அம்பேத்கர் அங்கீகரிக்கவே இல்லை. ஒரு தெருவுக்கு கூட சட்ட அமைச்சராக இருந்த அவர் பேர் தமிழ்நாட்டில் வச்சது கிடையாது அரசு ரீதியா. அது எப்போ வச்சது தெரியுமா? கலைஞர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிற்பாடு தான் முதல் முறையாக தமிழ்நாட்டில் சென்னை வியாசார்பாடியில் அம்பேத்கர் கலைக்கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு முன்னால் கிடையவே கிடையாது. அவர் தான் ஃபர்ஸ்ட் செய்யறாரு. அதற்கு பின்னாடு அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிராவில் பிறந்த அவரோட மண்ணில் வந்து அவரோட பேரை மராத்வாடா பல்கலைக்கழக காங்கிரஸிற்கு வைக்க போனா வைக்கக்கூடாது, பால் தாக்கரே ஊரே கொளுத்திட்டான், வைக்கவே கூடாதுன்னு. அங்க பத்தி எறியும் போது இங்க என்ன பண்ணா தெரியுமா கலைஞர்? இந்த இடத்துல 1 கோடி கையெழுத்து வாங்கினாரு. மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு தலைவர் அம்பேத்கர் பேரை வைக்கணும்னு தமிழ்நாடு முழுக்க சுத்தி திமுக காரர்கள் 1 கோடி கையெழுத்து வாங்கி அங்க அமிச்சாங்க. அதோட ஓயல நீ அவ்வளவு அரசியல் சட்டம் எழுதுன அம்பேத்கர் பேரை பல்கலைக்கழகத்தை வைக்க கூடாதுங்கிறியா, இந்த வாங்கிங்கிற மாதிரி என்ன பண்ணாரு? அது வரைக்கும் சட்ட கல்லூரியா தான் இருந்தது. சென்னை பல்கலைக்கழகத்தோட சேர்ந்தா இருந்தது சட்டக்கல்லூரி. ஒரு தனி பல்கலைக்கழகத்தை சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்குறாரு கலைஞர். உருவாக்கி அதுக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் பேர் வைத்தவர் கலைஞர். இந்த மாதிரி நிறைய அதே மாதிரி எல்லா மாவட்டத்துக்கும் தலைவர்கள் பேர் வைக்கிறாரு. மதுரையில முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கிறாரு, இப்போ இதுக்கு விருதுநகருக்கு காமராஜர் பேர் வைக்கிறாரு, வஉசி பேர் வைக்கிறாரு, பெரியார் பேர் வைக்கிறாரு, அண்ணா பேர் வைக்கிறாரு. தேசிய தலைவர் பேர் ஒரு மாவட்டத்துக்கு வைக்கணும். அண்ணா காந்தி பேரை வைக்கல. யார் பேர் வச்சார் தெரியுமா? வடார்காடு அம்பேத்கர் மாவட்டம் வைத்தவர் தலைவர் கலைஞர் வச்சாரு. முதன் முறையாக மணிமண்டபம் கட்டினார் அவர் தான் கட்டினாரு. இன்னைக்கு வந்திருக்கிற தளபதி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் செய்யாத, மாயாவதியெல்லாம் இருந்த போது கூட செய்ய, மாயாவதி கூட கலைஞர் அளவுக்கு செஞ்சது கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, தளபதி வந்து பண்ணது பாத்தீங்கன்னா அரசு அலுவலகங்கள்ல ஒரு தலித் அல்லாத அதிகாரி இருந்துட்டாங்கன்னா அம்பேத்கர் படத்தை மாட்ட விட மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல என்ன பண்ணாரு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர்? அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவிச்சு நீங்க உறுதிமொழி ஏற்கணும்னு சொல்லிட்டாரு. இது இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, அவர் செஞ்சிருக்கிறாரு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, நீங்க ஒரே கட்சி வந்து இப்போ வந்து ஒரு தலித் மக்கள் மட்டும் பெரும்பான்மையா இருக்கிற ஒரு கட்சி, தலித் தலைமை கொண்ட கட்சி, அது 90% தலித் மக்கள் மட்டும் தான் இருக்கிறாங்கன்னா நீங்க அம்பேத்கர் ஜாதி ஒழிப்பு சார்ந்த அரசியலை தான் அவங்க முன்னெடுக்க முடியும். ஈஸியா எடுத்துடலாம், அதை அது மாற்றம் கிடையாது. ஆனா திமுக மாதிரி கட்சியில வெறும் தலித் மக்கள் மட்டும் கிடையாது. இன்னும் ஒப்பீட்டளவில் பாத்தீங்கன்னா தலித் மக்களோட தலித் அல்லாதவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இப்ப தேர்தல் அரசியல் கட்சிங்கிறதுனால அவங்க எல்லாருமே முற்போக்காளர் கிடையாது. அவங்க சமய நம்பிக்கை இருக்கிறது, ஜாதி உணர்வு இருக்கிறது, அதெல்லாம் தாண்டி இருக்குது. இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட செய்யாத விஷயத்தை தன் கட்சியில் பல்வேறு சாதி சமய மக்கள் பல்வேறு நம்பிக்கை இருக்கும்போது கூட அம்பேத்கருக்கான சிறப்புகளை செய்த ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக தலைவர் கலைஞர் தான். அது மட்டும் இல்ல, சென்னை இதுல வந்து கோர்ட்ல வந்து பல்வேறு சாதிக்காரர்கள் நீதிபதி இருக்கிறாங்க, ஒரு தலித் கூட இல்லையேன்னு பெரியார் வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு கலைஞர்கிட்ட சொன்னபோது கலைஞர் முதல் முறையாக சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு நீதிபதியாக வரதராஜன் ஒருவரை நீதிபதியாக நியமித்தார். கலைஞர் தான் கொண்டு வந்தார். முதல் முறையாக ஷெட்யூல் காஸ்ட் ஒரு நீதிபதி வராரு. அந்த நீதிபதி சுப்ரீம் கோர்ட் ரீதியாக முதல் முறையாக போனது பார்த்தீங்கன்னா அது திமுக திராவிட இயக்கம் கொண்டு வந்து அதன் அரசியல் பின்புலத்தில் செய்தது தான் அது. நீங்க லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருக்குது. பொய் நம்ம கண்ணு முன்னாலே வரலாற்றை எப்படி பொய் சொல்றாங்கிறது தெரிஞ்சது தானே.
இப்போ சேம் டைம் நீங்க சொல்றீங்க, இப்போ அம்பேத்கரியத்தை கலைஞர் அளவுக்கு யாரும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கல, ஆட்சியில வந்து அப்படின்னு சொல்றீங்க.
ஆட்சியாளர்ல
ஆனா அவங்க பேசுறப்ப நேற்று என்ன சொல்றாங்க, இவ்வளவு பேசுறீங்க, ஒரு பொது தொகுதியில ஒரு தலித் நின்று உங்களால ஜெயிக்க வைக்க முடியுதா, அது என்ன தடுக்குது உங்களுக்கு, அப்ப ஜாதி அரசியல் தான் பண்றீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இதை நான் திரும்ப பல முறை விளக்கம் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அதை கன்வின்சிங்கா நம்ம எதிர்கேள்வி கேட்டு விளக்கம் கொடுக்கறதை இவங்க பொருட்படுத்துறது, அதை தான் நம்ம சொல்றேன். நம்ம மாதிரி ஆள்கள் கேள்வி கேட்கறோம், பதில் சொல்ல முடியாது, அவங்க ஒதுக்கிறது. பொது தொகுதியில் ஒண்ணு தெரிஞ்சுங்க, தேர்தல் அரசியலுக்குள்ளார பொது தொகுதியில் எந்த ஜாதியாளர் நிப்பாட்டணுங்கிறத திமுக உருவாக்கல, எதிர்கட்சிகள் உருவாக்குறாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ திமுக எந்த ஜாதிக்காரன் பார்த்து நிப்பாட்டுது, பொது தொகுதியில் நிப்பாட்டலன்னு சொல்றோம்ல, அப்படியே நீங்க ரிசர்வ் தனி தொகுதிக்கு வாங்க. தனி தொகுதியில இப்போ விடுதலை சிறுத்தைகளே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. விடுதலை சிறுத்தைகள் வட மாவட்டத்துல தனி தொகுதிங்கிறது வந்து ரிசர்வ் தொகுதியில் ஒரு ஷெட்யூல் காஸ்ட் ஒருத்தர் தான் நிப்பாட்டணும். ஆனா இந்த ஜாதி சேர்ந்தா தான் நிப்பாட்டணும் கிடையாது. அப்ப வட மாவட்டத்தில் பறையர் சமுதாய மக்கள் பெரும்பான்மையா இருக்கிற ஒரு ஷெட்யூல் காஸ்ட் தொகுதியில் தனி தொகுதியில அருந்ததியர் ஏன் நிப்பாட்டுறது இல்லை? நிப்பாட்டிருக்காங்களா? ஏங்க நிப்பாட்டுறது இல்லை? இதனால என்ன காரணம்? வட மாவட்டத்தில் ஒரு தனி தொகுதியில் ஒரு ஷெட்யூல் காஸ்டா இருக்கிற அருந்ததியா நிப்பாட்டுறது இல்லை. தென் மாவட்டத்தில் ஒரு ஷெட்யூல் காஸ்டா இருக்கிற பள்ளர் சமுதாய மக்கள் பெரும்பாலும் ஒரு பறையரியோ அருந்ததியா நிப்பாட்டுறது இல்லை, தலித் இயக்கங்கள் நிப்பாட்டுறது இல்லை. ஏன் நிப்பாட்டுறது இல்லை? மாறாக அருந்ததி தொகுதியில வந்து ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர் பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்து நிப்பாட்ட முடியும். ஆனா படிநிலை மாற்றி நிப்பாட்டு சாதி ஒழிப்பை பிரதானமாக பேசுகிற தலித் தலைமை கொண்ட கட்சியே உள்ளர தலித் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில் தலித் வேறுபாடெல்லாம் இல்லாமல் ஒரு அருந்ததியையோ ஒரு பறையரையோ வேட்பாளராக நிப்பாட்டுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை, பேரளவு செய்வதற்கு கூட தயாராக இல்லாத போது நீங்க பொது தொகுதியில மற்ற இடங்கள்ல பெரும்பான்மையான ஜாதி இந்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிற கட்சி எப்படி நிப்பாட்ட முடியும்?
ம் ம்
எதிர்கட்சி ஜெயிப்பாங்க இந்த கால்குலேஷன் இருக்குல்ல.
ம் ம்
அப்ப இது தலித் இயக்கங்கள்ல அந்த நடைமுறைப்படுத்தாத தேர்தல் அரசியல்ல இது நம்ம ஒருவர் அப்படி நிப்பாட்டா இவங்க ஜெயிச்சிருவாங்களோ ஒரு கணக்கு. தலித் தலைமை கொண்ட கட்சிக்குள்ளாரியே ஒரு அருந்ததியரை நிப்பாட்டினா நம்ம தோத்துருவோமோ அப்படிங்கிற கண்ணோட்டம் வட மாவட்டத்தில் இருக்கும்போது ஒரு பெரும்பான்மையான ஜாதி இந்துக்களை கொண்ட கட்சிகளை இருக்கிறத தவிர்க்க முடியாதுங்கிற சூழலை புரிஞ்சுக்கணுங்கிறது ஒண்ணு.
ம் ம்
ஆனாலும் அதையும் மீறி கலைஞர் கோயம்புத்தூர்ல பொது தொகுதியில் நிப்பாட்டியிருக்காரு.
ஓகே, அதை யாரும் பேச மாட்டேன்றாங்களே.
அதுதான் சொல்றேன், நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. அதை தான் சொல்றேன், இப்பவும் சொல்றேன். எழுச்சி தமிழர் அவர்கள் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு கரெக்டா போறாரு.
ம் ம்
இந்துத்துவ சக்தியில் ஒரு கார்னர் பண்றாங்க. அவர் கூட பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அரசியல் எவ்வளவு சொல்லியிருக்கல, என்ன ஏன்டா குரங்குன்னு இது வரைக்கும் கேட்டதில்லை அவரு. இப்ப ஆனா பாத்தீங்கன்னா அவர் பிறந்த நாள் ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிடுவாரு. பாத்தீங்கன்னா நாராயணன் ஒருத்தர் கூப்பிடுவாரு. அக்ரஹாரத்து அம்பேத்கர்னு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பாஜக அண்ணாமலை ஆணையிட்டால் நான் அழித்து விடுவேன்னு ஒரு ஐயர் ஒருத்தர் பேசினார்ல பட்டிமன்றம் பேச, அவர் வந்து பேசுவாரு.
ம் ம்
இப்போ லட்சுமி ராமகிருஷ்ணன் பேசியிருக்கிறாங்க, கஸ்தூரி கூட போய் பேசியிருக்கிறாங்க. ஆனா அம்பேத்கர் அரசியல் நான் தான் தீவிரமா எடுத்துட்டு போயிருக்கேன்னு தெரிஞ்ச பிற்பாடு கூட என்னை நம்ம ஆட்களை கூப்பிடுறதில்ல, புறக்கணிக்கிற தன்மை இருக்குதுல்ல. இந்த கண்ணோட்டத்தை எங்க சொல்றது நீங்க சொல்லுங்க, என்ன இருக்குது?
அப்ப இது இருக்கு, அதுக்குள்ளார அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது.
கோயம்புத்தூர் பொது தொகுதியில சொல்ல வந்தீங்க.
அதான் கோயம்புத்தூர் பொது தொகுதியில் அவர் நிப்பாட்டு இருக்காரு, கலைஞர் நிப்பாட்டு இருக்காருன்னு சொல்றேன். நம்ம கண்ணு முன்னாலே மாத்தி சொல்றாங்க எல்லா விஷயங்களையும், நம்ம கண்ணு முன்னாலே வரலாறு இருட்டடிப்பு செய்யறாங்கிறத நான் சொல்றேன். திரும்பி சொல்றேன்.
சேம் டைம் அவர் பேசுறப்ப பிறப்பால் ஒரு முதலமைச்சரே ஆகக்கூடாது, அதை வந்து எதிர்த்து நம்ம சண்டை செய்யணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டு பேசுறாரு.
ஏங்க அதுக்கு அருமையா நேற்று அவரே பதில் சொல்லிட்டாருங்க. பிறப்பால் எப்படிங்க ஆக முடியும்? திரும்ப திரும்ப அதை நான் கேட்கிறேன், பிறப்பால் எப்படி ஆக முடியும்? பிறப்பால் இங்க என்ன மன்னராட்சி நடக்குது? எலெக்ஷன் நடக்குது இல்ல? எலெக்ஷன் ஏங்க எலெக்ஷன்ல தான் நிக்கிறாங்க.
மன்னராட்சினே சொல்றாரு அவரு.
தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, இங்க உங்க பாஸ் இருக்காருல்ல, யாரு? மோடிஜி தானே தேர்தல் நடத்துறாங்க, அவங்க ஆட்சி தானே நடத்துது, தேர்தல் நடத்து தானே வருது.
ஆதவ் அர்ஜுனோட பாஸ் பாஜகவா?
ஆமா, பாஜக அவர் தான் மகா பெரியவான்னு சொல்றாருல. மகாபெரியாவை நல்ல சாமியார்னு சொல்லிட்டா தலித் மக்களையும் மகாபெரியாவோட கதையை சொல்றீங்க. கக்கன் இருக்காருல்ல, கக்கன் அவ்வளவு பெரிய புனிதரா நம்ம பேசுறோம், அவ்வளவு பெரிய தலைவரா பேசுறோம். அந்த கக்கனை பார்ப்பதற்கு நடுவுல பசுமாட்டை நிப்பாட்டி பார்த்தவர் தான் இந்த மகாபெரியவா. இந்த அர்ஜுனா இவருக்கு அது தெரியும் எனக்கு. இந்த அந்த ஆதவ் அர்ஜுனாங்கிற பேசுறதுக்கு பிரச்சனை இல்லை. அவர் விசிகால் வந்து பேசுறது தான் பிரச்சனை. அவர் எப்படி போனா நமக்கு என்ன வந்தது? அவர் சங்கியா இருக்கட்டும், இல்லாம போட்டோம், சாமியா இருக்கட்டும், அவர் வந்து திமுக எதிராக என்ன கருத்து வேணுமான்னு சொல்லி அது பிரச்சனை இல்லை. விசிகாவின் குரலாக பேசுகிறாருங்கிறதான் பிரச்சனை. இல்லாட்டி அவரை பத்தி நமக்கு பிரச்சனையே கிடையாது.
இல்ல, இப்ப இந்த ஒரு விவகாரம் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி கூட்டணியில ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்டது ஓகே, அவர் அரசியலா அவங்க கேட்கறாங்க அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது.
அது கேட்கலாம். ஆனா அதையும்
ஆனா சேம் டைம் அதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்காரு. 4 வருஷம் நடிச்சுட்டு வந்து நீங்க துணை முதலமைச்சர் ஆகுறீங்க, சேர்ல உட்காந்து பேசக்கூடாதுன்னு சொல்றீங்கன்றப்ப.
ஏங்க அது எல்லாமே துணை முதலமைச்சர் சினிமா நடிக்கிற மாதிரி அங்க வரும். அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன். உதயநிதி 2018-19 இப்ப வர்றாரு. ஏன்னா கலைஞர் இறந்துட்டாரு, அப்பா தனிமைப்படுத்தப்படுறாரு, பல நடிகர் கட்சி ஆயிடுச்சு, வெற்றிடம் ஆயிடுச்சு, இனி அவ்வளவுதான் ஸ்டாலின் கதைன்னு பேசுறாங்க எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சு. அப்ப தன் அப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உதவிக்கு தான் பிரச்சாரத்துக்கு வந்தார், அதுக்கு முன்னால் வரல. பிரச்சாரத்துக்கு வந்து அவர் போனதை பார்த்தா தொண்டர்களும் மக்களும் அவர் கொடுத்த வரவேற்பு அவர் முழு நேர அரசியலுக்கு இழுத்துது. அவர் விரும்பவே இல்லை.
இல்ல, இதே கேள்விதான். உதயநிதிக்கு இப்ப கிடைக்கிற முக்கியத்துவம் அரசியல் ரீதியாகவோ இல்ல எந்த முக்கியத்துவம் திமுகல எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்கிறாங்க.
அதை தான் நான் சொல்றேன். தன் தொகுதியை போலவே தான் எல்லா தொகுதியும் யார் நினைச்சு பிரச்சாரம் பண்றாங்களோ அவங்க தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அது எம்ஜிஆர் பண்ணும்போது அப்படி போனாரு, கலைஞர் அப்படி போனாரு. தேர்தல் நேரத்தில் சீட்டு கொடுக்கும் போது உதயநிதிக்கு இங்க சேப்பாக்கம் தொகுதி கொடுத்தாங்க. அவர் தன் தொகுதியில் ஒரு நாள் தாங்க பிரச்சாரம் பண்ணாரு, தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணாங்க. அப்ப தலைமை பண்பு என்பதும் தொண்டர்கள் ஒத்துக்கொள்கிற பண்பு என்பதும் அந்த வளர்ச்சியில தான் வருது. எல்லாத்துக்கும் வர்றது இல்லை. எல்லாரும் இவங்க எடுத்த உடனே ஒரு தலைவர் பதவி, இளைஞரணிங்கிறது, இளைஞரணி செயலாளருங்கிறது ஒரு சாதாரண பதவி. அதுக்கு முன்னால் ஒருத்தர் இருந்தார், யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு புகழேந்தி என்ன இருந்தாங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்தாங்க, அதுக்கப்புறம் இவர் வந்திருக்கிறாரு. கட்சியின் தலைமை கட்சிக்குள்ள மெயின் ஸ்ட்ரீம் கட்சிக்குள்ளே சேர்க்கல, இளைஞரணி தான் சேர்த்தாங்க. இன்னைக்கு இளைஞரணி தான் இருக்கிறாரு. அவர் பெரிய பொறுப்பெல்லாம் அவனுக்கு கொடுக்கலையே. அவரோட செயல்பாடு நீங்க இன்னைக்கு எடுத்துங்க, தளபதி பிரச்சாரத்துக்கு போனாரு, அதுக்கப்புறம் உதய் போனாரு. இவங்க ரெண்டு பேர் பிரச்சாரத்துக்கு மாசான கூட்டம் வந்தது தமிழ்நாடு முழுக்க. ஜெயலலிதா இருக்கும் போதே வந்து, ஜெயலலிதா இறந்ததுக்கு பிற்பாடு, ஜெயலலிதா இருக்கும் போதே தளபதிக்கு வந்தது. ஜெயலலிதா இறந்ததுக்கு பிற்பாடு தமிழ்நாட்டில் இன்னைக்கு அதிகமான கூட்டம் யாருக்கு வருதுன்னா திமுக தலைவருக்கு வருது, உதயநிதிக்கு வருது, வேற யாருக்குமே வரல. இப்ப திமுகக்குள்ளார உதயநிதி நீங்க கழிச்சிட்டீங்கன்னா பிரச்சாரத்துக்கான சோர்ஸ் யார் இருக்கா சொல்லுங்க?
எல்லா இடத்துலையும் போனா ஒரே முகமாக மக்கள் கூடி நீ பாக்குற ஒரு சோர்ஸா உருவாகி இருக்கிறார் பாத்தீங்களா? அப்போ வெற்றி சோர்ஸா இருக்கிறார். இவர் வந்தா நான் ஜெயிச்சேன் அப்படிங்கிறதுனால மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள்லாம் உதயநிதி பிரச்சாரத்துக்கு வந்தாகணும்னு கூப்பிடுறாங்க, போஸ்டிங் கொடுங்கன்னு சொல்றாங்க. அவர் வந்தாதான் மாஸ் வருதுன்னு கூப்பிடுறாங்க. நான் நல்லா பேசுறேன்னா என்ன கூப்பிட போறாங்க, இவர் வந்தாருன்னா நல்லா கருத்து சொல்றாரு, இவர் வந்தாருன்னா கூட்டம் வருதுன்னு உதயநிதி பார்த்து சொல்றதுனாலதான் கூப்பிடுறாங்களே தவிர சும்மா கூப்பிடுவாங்களா? கலைஞருக்கு 6 பசங்க இருந்தாங்க. மூக்கா முத்து இருந்தாரு. இன்னைக்கு எங்க இருக்காரு அவரு? பதியங்கிறதுல வந்துட்டாரு. அவர்தான் மூத்த பையன், எங்க இருக்காருன்னே தெரியாது. இப்போ ரொம்ப வருஷமா அவர் காணாம இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மூக்க அழகர் அரசியலிருந்து ஓய்வு பெற்றாரு. இப்பதான் மூணாவது தான் அவர் ஸ்டாலின் இருக்கிறாரு தளபதி. நாலாவது மூக்க தமிழரசு இருக்கிறாரு. அவர் கோடம்பாக்கத்துல தான் இருக்கிறாரு. அவர் என்ன அதிகாரத்துல இருக்கிறாரு? கலைஞர் பையங்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்துட்டாங்களா? அவருக்கு விருப்பம் இல்லை. ஒரு கவுன்சிலர், ஒரு சாதாரண வட்ட செயலாளர் கூட அதிகாரம் கூட அவர் கிடையாது. சாதாரணமா இருக்கு. செல்வி அக்கா இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க? அவங்க பாட்டுக்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரர் முரசொலி சமீபத்துல செத்தாரு. அவர் ஒரு பத்திரிகையாளர் குடியிருப்புல வீடு கூட வாங்கினது கிடையாது. அதிகாரத்தை எங்கும் அவங்க பயன்படுத்தவே இல்லை. அப்போ கட்சிக்குள்ள குடும்பத்துக்குள்ளார இருந்து 2 பேர் தான் வந்தாங்க. தளபதி வந்தார், கனிமொழி மட்டும் தான் லைம் லைட்ல இருக்கு. 4 பேர் வரவே இல்லை. அப்ப நீங்க போய் சொல்றீங்கல்ல, விருப்பமும் கட்சியின் கொள்கையும் இருந்து வேலை பார்த்தாங்கன்னா அவங்க வரப்போறாங்க. அதுக்கப்புறம் உதயநிதி வந்தாரு, அவர் தற்செயலா வந்தாரு. அது முழு நேர அரசியல் இழுத்துக்குச்சுன்னா அவரோட பிரச்சார முறை மக்களுக்கு பிடிச்சதுனால அவர் வளர்ச்சி வேகமாக வந்தது. இதுதான் நடந்ததே தவிர
இப்ப இந்த ஒரு வாரமா சமூக வலைதளங்களே ஆகட்டும் இல்ல நிறைய பேர் பேசுறதாகட்டும்,
இல்ல, இது வந்து எழுச்சி தமிழருக்கே தெரியும். இவங்க வந்து வேணும்னே பேசுறது, அதை ஒரு சிலர்லாம் பேசுறாங்கல்ல இவ்வளவு. ஏன்னா எழுச்சி தமிழர் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவங்க போய் பிரச்சாரம் பண்ணாரு, சட்டமன்றத்தை பிரச்சாரம் பண்ணல, அவருக்காக பிரச்சாரம் பண்ணாரு.
அவரோட துண்டை போட்டுட்டு பிரச்சாரம் பண்ணார் உதயநிதி.
அப்ப இவர் வந்தா பிரச்சாரம் நல்லா இருக்குதுன்னு எழுச்சி தமிழருக்கே தெரியும்.
ம் ம்
விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் கொண்டாடுறாங்க உதயநிதி போனாருன்னா, அவ்வளவு கொண்டாடுறாங்க அவர் வரணும்னு.
ம்
நீங்க இப்ப உதயநிதி மட்டும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு நான் போல அப்படின்னு சொல்லியிருந்தா அது என்ன பாலிடிக்ஸ் ஆகும்?
ம்
திமுக தொகுதிக்கு மட்டும் தான் போவோம், விசிகா தொகுதிக்கு கூட்டணி கட்சிக்கு போலன்னா அது எவ்வளவு பிரச்சனையா இருக்கும்.
ம்
இவர் ஒரு ஆளாங்க, இது ஏன் போகணும்னு சொல்லி பிரச்சாரத்துக்கு போனா ஜெயிக்க முடியும் என்பதனால தானே விசிகா தொகுதியை கூப்பிட்டீங்க.
ம்
நீங்க பொதுச் செயலாளர் தானே, இவர் எதுக்கு கூப்பிடுறீங்க, இவருக்கு என்ன சோர்ஸ் இருக்கு, ஏன் கூப்பிட்டு உதயநிதி சரி வேணாப்பா அவங்க விரும்பல நான் விசிகாவுக்கு பிரச்சாரத்துக்கு போலன்னு சொல்லியிருந்தா வெற்றி பெற அப்ப வேணுமுனே விசிகாவை புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லுவீங்கல்ல.
ம் ம்
ஏன்னா உதயநிதி வெற்றி பெறதுக்கான சோர்ஸா இருக்குது பிரச்சாரங்கிறதுனாலதான் விசிகா தொகுதியில் கூட்டு பிரச்சாரம் பண்ண மாட்டாருங்கிறது நடைமுறை. பாத்தீங்களா, நடந்த நாடாளுமன்றத்தில் நடந்ததுக்குள்ளாரே போய் படிச்சுட்டு ஒரு கட்சியில துணை பொதுச் செயலாளர் பேசுறாருங்கல்ல, இது பாக்குறோம். பரம்பரை அது வாரிசுங்கிறதுக்கெல்லாம் யாரும் வந்துட முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பின்புலம் அவங்க முயற்சி இருந்தால் தான் வர முடியும்.
ம்
நான் பல முறை சொன்ன இயக்குனர் பாரதி ராஜா பல பேரை உருவாக்குனாரு. அவங்க பையனை எவ்வளவு நடிகராக முடியும்னாரு, அவருக்கு விருப்பம் இருந்தால் தான் அவர் நடிகராக முடியும்.
ம். சேம் டைம் இன்னொரு கேள்வி, திமுக தொடர்ந்து சமூக நீதி பேசுறாங்க, சனாதன எதிர்ப்பை வந்து முன் வச்சு அரசியல் செய்யறாங்க. ஆனா ஆராசாவை தாண்டி வேற யாராச்சும் அவங்களுக்கு வந்து முக்கியமான பொறுப்புல வந்து அவங்க உட்கார வச்சிருக்காங்களா அப்படின்னு அந்த கேள்வி தொடர்ந்து.
ஏங்க இல்ல? திருப்பி நான் கேட்டு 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 முடிச்ச கேள்வியை எனக்கு திருப்பி கேட்குறீங்க. அதை நான் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாமே பாக்குறதுனா கலைஞரோட தலைமையை ஏதோ ஆதிக்க ஜாதின்னு பாக்குறீங்க. ஆராசாவுக்கும் கலைஞர் தலைமைக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. சாதிக்கும் படிநிலையில் ஒரே படிநிலை தான்.
ரெண்டு விஷயம், கலைஞரோட சமூகம் மிக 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 பிற்படுத்தப்பட்டவர்களே மிக பிற்படுத்தப்பட்ட சமூகம், அவ்வளவு ஒடுக்குமுறைக்குள்ளான சமூகம்.
ம்.
அது மட்டும் இல்லாம அது பெரும்பான்மையும் கிடையாது. நீங்க பெரும்பான்மை இருந்தால் அது ஒரு செல்வாக்கு இருக்கும். இப்ப அண்ணன் ஆராசாவாகட்டும் அல்லது வந்து நம்ம எழுச்சி தமிழர்கள் ஆகட்டும், ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருந்தாலும் ஒரு பெரும்பான்மை பின்புலம் இருக்குது. அந்த பின்புலம் அவர் கிடையாது ஒப்பீட்டளவில்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா தலித் அமைப்புகள் இப்ப வந்து தலித் அல்லாதவர்கள் கூட அடையாள அரசியலுக்கு அம்பேத்கரை பயன்படுத்துற மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அம்பேத்கர் தான் தன்னோட தலைவராக ஏற்றுக்கிட்டு என்ன மாதிரி பேச மாட்டாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா தலித் தலைவராக இருக்கிறவரை கூப்பிட்டு அடையாள அரசியல் பண்ணிப்பாங்க, அம்பேத்கர் அடையாள அரசியல் பண்ற மாதிரியே.
ம். ம்.
நீங்க இப்ப நான் பேசுறேன்னா என்னைய கூப்பிட்டு புத்தகம் வெளியில கூப்பிடலாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தலித் தோழன் பட்டம் கிடைக்காது.
ம். ம்.
அம்மையப்பன் தான் உலகம்னு வந்து மாம்பழம் வாங்கினார்ல, அது மாதிரி இவங்க ஒன்னு அம்பேத்கரை வச்சுக்கிட்டு தலித் தலைமை, தலித் இன்டலெக்சுவல்ஸ், தலித் எழுத்தாளரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, தலித் தலைவரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அதன் மூலமா தன்னை தலித் ஆதரவாளராக காட்டிக்கிற நோக்கம் தான் இங்க முற்போக்காளர் மத்தியிலே இருக்குதுன்னா அப்ப மற்றவங்க எப்படி இருப்பாங்க?
ம்.
பாஜக தெரிஞ்சதுதான்.
ம்.
அதுல எப்படி கூப்பிடுவாங்கன்னா அந்த தலித் தலைமை செல்வாக்கு பெற்ற தலித் தலைவராக இருக்கிறாரா, ஒரு அதிகமான கூப்பிட்டு நடத்தணும்னு தோணாது.
ம். ம்.
இது நான் சொல்ற முற்போக்காளராக, தலித் அல்லாத முற்போக்காளர்கிட்ட இருக்கிற இந்த சாதிய கண்ணோட்டம் இருக்குதுங்கிறேன். அப்ப நீங்க என்னன்னா அரசியல் கண்ணோட்டத்துக்காக கூப்பிடுறது இல்லை. அப்ப அடையாள அரசியலுக்கு அம்பேத்கருக்கு எப்படி அடையாள அரசியல் பண்ணீங்களோ அதை எழுச்சி தமிழருக்கு பண்றாங்க அடையாள அரசியல்.
ம்.
ஏன் எழுச்சி தமிழருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா இவர் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக இருக்கிறாரு.
ஓகே. ம். ம். ம்.
அப்ப உங்களுக்கு அரசியலை தாண்டி இவர் பின்னால வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க, இவருக்காக எதையும் பண்ணக்கூடிய இருக்கிறாங்கன்னும் போது அந்த இளைஞர்கள் மத்தியில் பேர் எடுத்துக்கலாம். இவங்களுக்கு எழுச்சி தமிழர் மேல ஈடுபாடுலாம் கிடையாது.
ம். ம். ம்.
அவரை கூப்பிடுவதன் மூலமாக, அவரை புகழ்வதன் மூலமாக, அவர் அடையாளப்படுத்திக்கிறது மூலமாக, அம்பேத்கர் அடையாளப்படுத்திக்கிறது மூலமாக தனக்கு எப்படி ஒரு தலித் ஆதரவு வரும், தலித் மக்கள் பேர் எடுக்கலாங்கிற கண்ணோட்டம் இருக்குதோ அதோட இன்னொரு நீட்சியாகத்தான் தலித் அல்லாத பல பேர் எழுச்சி தமிழரை கூப்பிடுறது. நீ நல்லா பாருங்க, அவரை கூப்பிட்டாங்கன்னா தலித் தலைமையில் இருக்கிற மற்ற இப்ப அதிகமானையும் மற்ற தலித் இன்டலெக்சுவல் தலைவர்களை யாரையுமே கூப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
இது முற்போக்காளர் மத்தியிலே இருக்குதுங்கிற சாதி அவ்வளவு நுட்பமாக இயங்குது.
ம். ம்.
அப்போ ஒரு அரசியலை, அம்பேத்கர் அரசியலை பேசுகிறவர் தலித்தா தலித் இல்லையான்னு பார்க்க கூடாது.
ம்.
அவர் அம்பேத்கர் அரசியல் பேசுறாரா கராரா பேசுறாரா மட்டும்தான் பார்க்கணும் ஒரு முற்போக்காளர். ஆனா அதுக்குள்ள பாக்குற கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா, இது அம்பேத்கர் படிச்சாதான் நீங்க புரிஞ்சிக்க முடியும்.
ம். ம்.
முற்போக்காளர் மத்தியிலே சாதி எவ்வளவு நுட்பமாக இயங்குது. நீங்க ஒருத்தர் அங்கீகரிக்கிறாருங்கிறதுனாலே அவங்க சாதி ஒழிப்பாளர் நினைச்சிட முடியாது.
ம். ம். ம்.
அங்கே வாதவர்ஜனாவும் ஆனந்தவுடனும் அம்பேத்கர் அங்கீகரிப்பதிலும் திருமாவளவன் அவர்கள் அங்கீகரிப்பதுக்கு பின்னாலேயும் வந்து இந்த சாதி பின்புலம் இருக்குது.
ம்.
அதை நான் சொல்றேன்.
ஓகே. சேம் டைம் இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாரு ஆதவ் அர்ஜுனா. ஏதோ ஒரு வகையில அவர் தொடர்ந்து கூட்டணிக்கு சலசலப்பு ஏற்படுத்துற மாதிரியோ தொடர்ந்து பேசுறாரு.
ஆமா,
இந்த இடத்துல திருமாவளவன் அவர்கள் அமைதி காக்கிறதோ இல்ல நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காலம் தாழ்த்துறதோ அது கூட்டணிக்கு மேலும் சிக்கல் உருவாக்காதா?
கண்டிப்பா உருவாக்கும். அது அவர் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அதை தான் சொல்றேன், அதை ஒரிஜினா அவர் ஒரு ஆளே கிடையாது நம்மளுக்கு.
ம்.
அவர் விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் இருக்கிறது தான் பிரச்சனை. அதுக்காக தான் நம்ம வினையா, நீங்க சொன்னதுக்காக அதுக்காக நம்ம வினையாற்றுறோம்.
ம்.
ஏன்னா அந்த கருத்து வந்து என்ன பண்றாரு, விசிகாவின் முதுகிலிருந்து என்ன பண்றாரு, திமுகவுக்கு எதிராக பேசினாரு.
ம்.
விசிகாவின் பின்புலத்திலிருந்து எழுச்சி தமிழர் பின்புலத்திலிருந்து பேசினாரு. அது எதிர்மறையா மாறினது தெரிஞ்ச உடனே அப்படியே விஜய்க்கு பின்புலத்துல மாறினாரு.
ம்.
அதுல இன்னொரு ஆபத்து இருக்கிறத வந்து புரிஞ்சிக்க மாட்டுறாங்க.
ம்.
அதுல என்னன்னா, விஜய் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார்ல, நீங்க விசிகாவுக்கு திமுகவை இவங்க வந்து பின்புலத்தில் அது வந்து ஏதோ ஜாதி கட்சி மாதிரி தலித் விரோத கட்சி மாதிரி எதுக்காக சித்தரிக்கிறாங்க தெரியுங்களா? விசிகா கூட்டணியில் இருக்கிறதுனால தான். ஏன்னா விசிகா எதிர்ப்பு கண்ணோட்டம், விசிகா மற்றும் திமுக திராவிட எதிர்ப்பு கண்ணோட்டம் கொண்ட தலித் அரசியல் பேசுறவங்க திமுகவை தலித் விரோதமாக சித்தரிப்பதன் மூலமாக திருமாவளவனுக்கு நெருக்கடி கொடுக்கணும். பல்வேறு இது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னால் நடந்த பல்வேறு விஷயங்களை பாத்தீங்கன்னா அம்பலப்படுத்த இந்த கூட்டணியில் நீ இருக்கிறியான்னு சொல்லி இவருக்கு நெருக்கடி கொடுத்து வெளியேற்றிருக்கணும் இவரை அப்படிங்கிற மறைமுகமா பாத்தீங்கன்னா நேரடியாக அது திமுக எதிர்ப்பாக இருக்கிறது. மறைமுகமாக இவர்களோட எதிர்ப்பு என்பது விசிகாவுக்கு எழுச்சி தமிழருக்கு எதிரான ஒரு எதிர்ப்பை தான் அவங்க அஜெண்டா வச்சு பண்றாங்க. அதைத்தான் ஆதவும் பண்றாரு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நேற்று பேசுற பேச்சுல அவர் வந்து விஜயை ரீப்ளேஸ் பண்ணி திமுகவை திட்டி பேசினாலும் விடுதலை சிறுத்தைகளை என்ன பண்றாரு, விடுதலை சிறுத்தைகளுக்கு வட மாவட்டங்கள்ல செல்வாக்கான தலித் மக்கள் ஓட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஓட்டை விஜய்க்கு கைமாத்துற வேலையை தான் நுட்பமா பாக்குறாரு அவரு. ஆல்டர்னேட்டிவா இப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவா பேசுறாரு, விஜய் வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணுவார் திமுகவுக்குன்னு சொன்னா அந்த ஓட்டை என்ன விடுதலை சிறுத்தைகளுக்கு ஓட்டு போட்டவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள விஜய் கட்சிக்கு மாத்திரத்தா அப்ப நாளைக்கு நடவடிக்கை எடுத்து ஒரு கட்சி நீக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, கணிசமான பேரை விஜய் கட்சியில் சேர்த்துக்கலாங்கிற கண்ணோட்டம் விட்டு இருக்கும்.
ஓகே.
இப்ப நீக்கிறதுக்கு எழுச்சி தமிழர் ஒருவேளை ஏன் தயங்குறாருன்னா, இவரை நீக்கிட்டா இந்த மாதிரி பின்புலத்தை வச்சுக்கிட்டு போய் விஜய் கட்சியில சேருவாரோங்கிற ஒரு கண்ணோட்டம் கூட அவர் காரணமா இருக்கலாம். அதனால கூட அவர் தயங்கலாம்னு வச்சுக்கோங்க. அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும். இந்த பின்புலம் அதுல இருக்குது, இந்த ஆபத்து இருக்குது, இது திமுகவுக்கு எதிரானது அல்ல. விகடன் விழாவோ மற்ற விஷயமோ திமுகவுக்கு எதிரானது அல்ல. அது இது நடந்த மது ஒழிப்பு மாநாடு கூட திமுகவுக்கு எதிரான கண்ணோட்டத்தோடு உருவாக்கப்பட்டது. அழுத்தம் கொடுக்குறாங்க அழுத்தம் கொடுக்குறாங்கல்ல, எழுச்சி தமிழருக்கு திமுகவோ தளபதி அழுத்தம் கொடுக்கல, மாறாக இப்படிதான் இருக்குது. எழுச்சி தமிழர் தான் திமுக அழுத்தம் கொடுக்குறாரு. மது ஒழிப்பு மாநாடு நடத்தி நீங்க மதுக்கடையை மூடுங்கன்னு அவர் தான் அழுத்தம் கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனா திமுக டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த உள்ஒதுக்கீடு சட்டம் அவர் தான் கொண்டு வந்தாரு. அதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது இவர் தான் போனாரு. மாறாக திமுக தரப்பிலிருந்து இவருக்கு எந்த ஏன் போறீங்கன்னு கேட்கவும் இல்லை, ஏன் மாநாடு நடத்துறீங்கன்னு கேட்கவும் இல்லை, எதுவுமே இவங்க அழுத்தம் கொடுக்கல. மாறாக இவர் தான் அழுத்தம் கொடுக்குறாரு. அவருக்கு யார் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா இவரது கூட்டணியில் இருப்பதன் மூலமாக இவர் தலித் மக்களுக்கு எதிராக போயிட்டாருன்னு போட்டியாக திமுக எதிர்ப்பு அல்லது விசிகாவுக்கு எதிராக தலித் அமைப்புகள் இவருக்கு நெருக்கடி கொடுக்கறதை உருவாக்குறாங்க. அவருக்கு நெருக்கடி கொடுப்பது திமுக இல்ல, அவரை போட்டியாளராக்கிறதுல திமுக எதிர்ப்பு தலித் அரசியல் கண்ணோட்டம் உள்ளவர்கள் பின்னால் இருந்து அவருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவருக்கு என்ன திமுகவுக்கு அவர் தான் அழுத்தம் கொடுக்குறாரு. பதிலாக துணை முதல்வர் கோரிக்கை வைக்கிறதாகட்டும் வேற எதுவா இருந்தாலும் துணை பொதுச் செயலாளர் சொன்னாலும் அது கட்சியோட கண்ணோட்டம் தானே, அவர் தான் கொடுக்குறாரு தவிர பதிலுக்கு திமுக தரப்பிலிருந்து எந்த அழுத்தமும் கொடுக்கல.
ஆமா.
மாநாடுனா அவங்க கலந்துக்கிட்டாங்க. அழுத்தம் கொடுக்கறதா இருந்தா நான் நேற்று கூட அதுல ஒரு சேனல்ல சொன்னேன், அழுத்தம் கொடுக்கறதா இருந்தா சந்துரு போய் உட்காந்துருக்காருல்ல அங்க.
அவர் பேசுறாரு அரசியல் சட்டத்தை முக்கியத்துவத்தை பத்தி பேசுறாரு.
ஏங்க சந்துரு ஒருத்தர் தான் அம்பேத்கரிஸ்ட், வேற யாரும் கிடையாது. சீனிவாசனுக்கும் அம்பேத்கர் தெரியாது, ஆதவுக்கும் அம்பேத்கர் தெரியாது. அவர் மட்டும் தான் அம்பேத்கர் படித்தவர், அம்பேத்கர் பற்றி தெரிஞ்ச ஸ்காலர். அவர் அங்க உட்காந்துருக்கிறாரு. அப்ப நீங்க போக வேண்டாம்னு அவர் வந்து சந்துரு வந்து இந்த குழுவுல திமுக போடுற முக்கியமான குழுவில் இருக்கிறாரு, முதலமைச்சரோட நெருக்கமான தொடர்புல இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க ஏங்க கலந்துக்கிறீங்கன்னு முதலமைச்சர்கிட்ட கேட்கலாம்ல. ஏன் அவர் கலந்துக்கிறாரு இல்லைங்க, தனிநபரா இருக்க அவரே கேட்கலங்க, அவர் விருப்பம்னு விட்டுருக்காங்க. ஆனா அவர் போய் கலந்துக்கிறாரு, அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும். இந்த பின்புலத்தில் அம்பேத்கருக்கு எதிரான ஒரு கண்ணோட்டத்தோடு செயல்படுகிற இந்த டீமுக்குள்ளார அவர் ஏன், அவருக்கு தெரியும் அதெல்லாம், அவர் ஏன் சாய்ஸ் வைக்க, அவர் ஏன் கலந்துக்கிறாருன்னு விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா அவருன்னா அவர் வந்து ஆனந்தவிகடனோட சட்ட ஆலோசகரா இருக்கிறார். ஒருவேளை ஆனந்தவிகடன் மேல யாராவது திமுக வழக்கு போட்டாலோ, ஆனந்தவிகடன் திமுக மேல வழக்கு போட்டாலோ அது சட்ட ஆலோசனையை சந்துரு தான் கொடுப்பாரு.
அப்ப அந்த அடையாளத்துக்குள்ள இருக்கிறதுனால இருக்கிறாருன்னா அதுக்கான விளக்கத்தை அவரு தான் கொடுக்கணும். அப்ப யாருக்கும் திமுக அழுத்தம் கொடுக்கலங்கிறதுக்கு சொல்றேன்.
சார், சேம் டைம் இதை பேசுறப்ப லாஸ்டா விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க உங்க சுயநலத்துக்காக கட்டமைக்கப்பட்ட கூட்டணியை 2026 மைனஸ் ஆக்குவோம் அப்படின்னு பேசுறாரு. களத்துல சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, அது பிரச்சனையே இல்லைங்க. கூட்டணியை வந்து வெற்றி கூட்டணியாக அமைக்கணும், எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக திமுக தலைவர் உருவாக்கல. தெரிஞ்சுங்க, எத்தனை வாட்டி நான் சொல்றது இதை.
ம்.
2019 அவர் கூட்டணியை கட்டமைக்கிறார் கலைஞர் வந்த போது. அன்னைக்கு இவர் கூட்டணிக்குள்ள யாரை சேர்த்தாருன்னா, வெளியில இருந்த மக்கள் நல கூட்டணியில 5-6 பேர் விஜயகாந்தோட சேர்ந்து நின்று டெபாசிட் காலியானவங்கள தான் சேர்க்கிறாரு.
ம்.
இவங்களுக்கு பாஸ் விஜயகாந்த் இவங்களோட செல்வாக்கானவர், அவரை சேர்க்கல. இவங்களோட செல்வாக்கானவர் தான். சிபிஎம், மதிமுக, சிபிஐ, விசிக இவங்களுக்கே சீட்டு கொடுத்தவர் விஜயகாந்த். அவரை கழிச்சிட்டு இவங்கள தான் சேர்த்தாரு. சேர்க்கணும்னா விஜயகாந்தை சேர்த்துருக்கலாம்ல, வெற்றி பெறணும், எனக்கு எப்படியாவது ஜெயிச்சா போதும் விஜயகாந்த் போதும், பாமகவை சேர்த்துருக்கலாம்ல.
ம்.
செல்வாக்கு பெற்ற பாமக விஜயகாந்தெல்லாம் விட்டுட்டு இவங்களை சேர்த்தாருன்னா, இவங்களை ஏன் சேர்த்தாருன்னா ஐடியாலஜிக்கு சேர்த்தாரு, வெற்றிக்காக சேர்க்கல. இவங்க பாஜக எதிர்ப்பு முகத்துல உறுதியா இருக்கிறாங்க.
ம்.
விசிகா பாஜக உறுதியா இருக்குது, சிபிஎம் உறுதியா இருக்குது, சிபிஎம் உறுதியா இருக்குது.
ம்.
அதனால பாஜக எதிர்ப்பு முகமாக நாடாளுமன்றத்தில் கட்டமைக்கணும் என்பதற்காகத்தான் முற்போக்கு கூட்டணியாக சேர்க்கப்பட்டது. வெற்றி வாய்ப்பு இரண்டாம் பட்சம் தான் சேர்த்தாரு. அதை உறுதியா நிற்கிறாரு. சட்டசபை தேர்தலுக்கு பின்னால எப்படியாவது சேர்ந்துருவாங்கன்னு விஜயகாந்த் கட்சி மெனக்கட்டாங்க, பாமகவும் மெனக்கட்டது.
ம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கொடுத்தா வந்துருவாங்கிற மாதிரி தான் விஜயகாந்த் கட்சியும் பாமக மெனக்கட்டது. சேர்க்கவே இல்லையாங்க திரும்ப.
ம்.
ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கட்சி இந்த கட்சிகள்ல தனித்தனியா பார்த்தீங்கன்னா செல்வாக்கு பெற்ற கட்சி. ஏன்னா இவங்களுக்கே பாஸ் அவங்க இருந்தாங்க, அவரை ஏன் சேர்க்கல அவரு?
ம்.
அப்போ கூட்டணி எப்படியாவது காப்பாத்தி ஆகணும், வெற்றிக்கு போயிட்டாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அவர் சேர்த்தது பாஜக எதிர்ப்பாக சேர்த்தாரு. இருப்பதும் இல்லாம போவதும் என்பதும் கூட்டணி கட்சிகளின் முடிவை பொறுத்து தான் உண்டு. ஆனா எல்லாம் இப்ப எழுச்சி தமிழர் என்ன சொன்னாரு, பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில தான் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு தவிர மற்றபடி சீட்டு கொடுப்போம் போவாங்கிறதுக்கு அவர் சொன்னதும் கிடையாது.
இருக்க மாட்டேன். ம்.
அவர் இங்கதான் இருக்கிறாரு. பாஜக பாமக இல்லாத கூட்டணி தான் நான் இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எப்படி சொல்லியிருக்கிறாரோ அதை விட உறுதியாக தளபதி வந்து கட்டமைச்சு தான் அப்படித்தான் இருந்தாரு.
ம்.
இவங்களை சேர்க்கும் போது அவங்களை கூடவே இல்லை. அதனால அந்த இந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா இவ்வளோ பேசினதுக்கு அப்புறமும் நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு ஒரு சாரார் நேரத்துல இருந்து எல்லாருமே பேசுறாங்க. அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளர்கள் மற்றவங்ககிட்ட பேசுறப்ப கூட அவங்களும் நடவடிக்கை எடுப்போம், உறுதியான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு அரசியல் விமர்சகரா, இத்தனை வருஷம் அரசியலை பார்த்தவரா, ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளரா, இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி அணுகணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது விசிகாவின் அடையாளம். அதுதான் சொல்றேன். ஆதவ் அர்ஜுனா பத்தி பிரச்சனை இல்லை. விசிகாவின் முகமாக துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாருன்னா அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கட்சியின் தலைமைக்கு தான் சாரும், மற்றவங்க யாரும் சொல்ல முடியாது. அவர் தான் நடவடிக்கை எடுக்கணும். இந்த நடவடிக்கைக்கு வந்து உள்கட்சி விவகாரத்தில் நம்ம போய் கருத்து சொல்ல முடியாது. நீங்க நடவடிக்கை, நான் வெளியாளு, அது திமுக குள்ளாரையோ பாஜக குள்ளாரையோ சிபிஎம் குள்ளாரையோ விடுதலை சிறுத்தைக்குள்ளாரையோ ஒரு கட்சியில ஒருத்தர் எடுப்பது உள்ளே சேர்ப்பதை குறித்து நான் கருத்து சொல்ல முடியாது.
ம்.
ஆனா அவர் பேசுகிற கருத்து வந்து மிக மோசமாக நேரடியாக பாஜகவை பத்தி பேச மாட்டேறாரு.
ம்.
பாஜக எதிர்ப்பு தலைமை இருக்க திமுக எதிராக பேசுறாரு.
பாஜக ஒழிப்பதற்காக தான் கூட்டம் இருக்குது விசிக. அதில் துணை பொதுச் செயலாளர் திமுகவை திட்டி பேசுறாருங்கிறது வந்து வேடிக்கையா இருக்குது. அதற்கான விளக்கம் எழுச்சி தமிழர் தான் கொடுக்கணும், அவர் தான் சொல்லணும். அதுதான் முக்கியமானது.
ஓகே, நிறைய இப்போ நீங்க சொல்றீங்க முற்போக்கு பேசுற எல்லாருமே வந்து அம்பேத்கர் கொண்டாடுறதுல ஒரு விஷயத்துல வந்து அவங்க வந்து தப்பு பண்றாங்க, அவங்க வந்து கொண்டாட மாட்டாங்க அப்படின்னு. ஆனா கட்சிக்குள்ள திமுக கட்சிக்குள்ளேயே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. கடவுள் மறுப்பு பேசுறாங்க, ஒருத்தர் ஒரு பக்கம் கோயிலுக்கு போறாரு.
இல்லை, அதை தான் நாங்கள் முதல்ல சொல்லிக்கிட்டு வந்தப்போ அதை மிஸ் பண்ணிட்டேன். அது என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ அவர் விடுதலை சிறுத்தைகள் தலைவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அவர் வந்து இப்போ கோயிலுக்கு போகிறாரு, கோயிலில் போய் சாமி கும்பிட்ற மாதிரி நிற்கிறாரு, பழனி கோயிலுக்கு போயிருக்கிறாரு, சிதம்பரம் கோயிலில் சட்டை இல்லாமல் நிற்கிறாரு, ஒரு கோயில் கும்பாபிஷத்தில் நிற்கிறாரு.
ம் ம்
ஆனால் இன்னொரு புறத்தில் மிக தீவிரமான அம்பேத்கரிய இந்துவாக பிறந்தேன் இந்துவாக சாக மாட்டேங்கிற அம்பேத்கரோட அரசியலையும் பெரியார் அரசியல் கடுமையாக தீவிரமாக கடைபிடிக்கிறவரா இன்னொரு பக்கம் சொல்றாரு.
ம் ம்
ஆனால் அது செய்கிறார். அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாம்னா இந்த சங்கிகளை அவர் கார்னர் பண்ணுறதை கூட அவர் அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு கூட வைக்கலாம். ஆனால் அதை முற்போக்காளர்கள் கேள்வி கேட்கறது இல்லை.
ம்
மாறா திமுக இறை மறுப்பு கொள்கையை பேசல. வெகுஜன நான் சொன்னேன்ல, பல்வேறு இறை நம்பிக்கையாளர் இருக்கிறாங்க, ஏராளம் எல்லா முற்போக்கள் ஆத்தி எல்லாமே கலந்துருக்கிறாங்க. திமுகக்குள்ளார திமுக தலைவர் இல்ல, திமுக தலைவரோட துணைவியார், தளபதியோட துணைவியார் கோயிலுக்கு போனாலே இதுதான் பகுத்தறிவான்னு கேட்கிறாங்க. இதே முற்போக்காளர். இது என்ன நியாயம்?
ம்
இந்த பக்கத்துல இவ்வளவு தீவிரமாக பேசுற விசிகா தலைவர் கோயிலுக்கு போறாரு எல்லாம் பண்றாருன்னா அதை பத்தி கொஸ்டின் பண்றது இல்ல.
ம்
திமுக தலைவரோட துணைவியார் கோயிலுக்கு போயிட்டாரு பேசுறீங்க. ஒன்னும் இல்லை, பழனி கோயிலில் போய் பட்டையெல்லாம் போட்டு நின்னாரு, சிதம்பரம் கோயிலில் சட்டையெல்லாம், அது போல ஒரு படம் உதயநிதியோ அல்லது தளபதியோ நின்று இருந்தா இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை பேசியிருப்பாங்க முற்போக்காளர்லயே. அப்ப இயல்பில் திமுக மீதான காழ்ப்புணர்ச்சிங்கிறது பாத்தீங்களா, அது செயலாற்றுதுன்னு சொல்றேன் நான்.
ம்
இவங்க முற்போக்காரெல்லாம் இல்லை, முற்போக்காரர் தான் எல்லாரும் ஒரே மாதிரி பாக்குறது இல்லை.
ம் ம்
அப்ப இவங்களுக்கு என்ன திமுக ஸ்ட்ராட்டஜி என்னன்னு தெரியும்.
ம்
திமுக பெரியார் உயிரோடு இருக்கும்போது அண்ணா வெளியில வந்து ஒன்றே குலம் ஒருவே தேவன் ஆரம்பிக்கிறாரு.
ம்
கடவுள் மறுப்பு கொள்கை தான் தனதுன்னா பெரியார் கிட்டே இருந்திருப்பார் இல்லையா, வெளியே வரணும்.
ம்.
பெரியார் இருக்கும்போது தானே வந்தாரு. சொல்லிதான் ஆரம்பிக்கப்பட்டது. இறை நம்பிக்கை இருக்கலாம், கடவுள் நம்பிக்கைலாம் இருக்கலாம் என்பதற்காக தான் பெரியார் விட்டு வெளியே வந்தாரு. இவ்வளவு தீவிரமா இருந்தும் நீங்க வந்து சாதாரண நபர் இல்ல, ரொம்ப தீவிர பகுத்தறிவு பேசுற, முற்போக்கு பேசுற, ஜாதி ஒழிப்பு பேசுறவங்க. அவர் திருமாவளவனுக்கு ஒரு பார்வையும் திமுகவுக்கு ஒரு பார்வை வைக்கிறாங்கல்ல, இதுக்குள்ள திமுக மீதான காழ்ப்புணர்ச்சி இருக்குதுன்னு சொல்றேன் நான்.
ஓகே, சேம் டைம் ஆதவ் அர்ஜுனா பேசுறப்ப நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டு பேசுறாரு, அவங்க குடும்ப கதையெல்லாம் சொல்றாரு. ஆனா அதை சொல்லிட்டு இதால நான் பாதிக்கப்பட்டேன், எனக்கு வந்து அம்பேத்கர் தான் ஒரு ஒளியை கொடுத்தாரு, ஆனா அந்த அம்பேத்கரே இங்க நடைமுறையிலே சாத்தியமாகல அப்படின்றாரு.
எப்படி பாருங்க, அவர் ஏதோ பெரிய ஒடுக்குமுறை, ஒரு ஆதிக்க சாதிய குறியீடா இருக்கிறவரு ஏதோ தலித் மக்களோட ஒடுக்குமுறைக்குள்ளா இருக்கிற ஒரு தோற்றத்தை கொடுக்குறாரு. நீ அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு பத்தி சொல்லியானா ஒரு வார்த்தை அதை பத்தி சொல்லு, உன் வாழ்க்கை வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்க. இது எவ்வளவு மோசடியா இருக்கு பாருங்க.
விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
அதுல எனக்கு பகிர்ந்துகிட்டது இருக்கட்டும், எனக்கு வந்து இந்த ஆதவ மாதிரி ஆளை பத்தி எல்லாம் ஒரு பேட்டி கொடுக்க வேண்டிய அவல நிலை எனக்கு ஆகி போச்சுங்கிறது வருத்தமா இருக்கு.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்து நன்றி. Thank you.
நன்றி, வணக்கம்.